சட்டி சூடானதும் எண்ணெய் கொஞ்சம் விட்டுட்டு வெந்தயம் கொஞ்சம், சீரகம் கொஞ்சம் போட்டு வெங்காயம் மிளகாயும் போட்டுட்டு கொஞ்சம் அப்படியே தாளித்து எடுத்தா அப்படியே தாளித்து போட்டு நாங்கள் ஸ்ரீலங்காவில எல்லாம் கூட்டி தான் வைப்போம். ஆனால் சுவீஸுக்கு வந்து தான் இப்படி தாளித்து வைக்க வலிக்கிட்டது. அதுக்கப்புறம் மீனையும் போடுவோம். மீனையும் போட்டுட்டு புளி கரைச்சி விடுவோம். மீனுக்கு அப்புறம் பழப்புளி விட்டால் தான் சுவை அதிகம். பழப்புளி விடுவோம். நான் கூடுதலாக எல்லாத்துக்கும் பழப்புளி தான் விடுறேன்னா அதால் பழப்புளி விட்டு வைக்கிறேன். பழப்புளி விட்டால் பிறகு கொஞ்சம் மஞ்சள் தூள். நான் கூடுதலாக எதுக்கும் மஞ்சள் தூள் போடுறேன்னா போட்டுட்டு உப்பும் போடுவேன். கொஞ்சம் கல் உப்பு போட்டுட்டு இப்போ தூள் போடுறேன். நான் தூளும் போட்டு சரக்கு தூளும் போட்டு கறி வைக்கலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் வச்சு சாப்பிட்றேன்னா உங்களுக்கு பிடிக்கும். இப்போ இன்றைக்கு நான் தூள் மட்டும்தான் போட்டு வைக்கிறேன். ஒரு நாளைக்கு சரக்கு தூளும் போட்டு நான் உங்களுக்கு கறி வச்சு காட்டுறேன். நான் இதுக்கு மேலே ராம் விடுறேன். நான் இங்கே ராம் விடுறத கொஞ்சம் ராமும் விட்டு அதை மிக்ஸ் பண்ணி விட்டால் சரி. நாங்கள் தாளி எண்ணெய் விட்டு தாளித்தபடியாக கறி வந்து ஒரு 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 நல்ல சுவையொண்டு வருது. எங்களுக்கு பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்குமோ தெரியாது. நீங்கள் ஒருக்கா ட்ரை பண்ணி வச்சு பாருங்க, பிடிச்சா ஓகே. வச்சு நீங்கள் பார்த்துருந்தா எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க எப்படி இருக்குன்ட்டு. நான் இப்படித்தான் வைக்கிறேன். நான் இப்போ இங்கே வந்து இப்படித்தான் வைக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரருக்கும் எனக்கும் எல்லாம் பிடிச்சிருக்குது. அதுக்காக மூடி விடுங்க. தூளுண்ட வா வைக்க போகிறதுக்கு மூடி விட்டால் ஓகே. மூடி விட்டு கொஞ்ச நேரம் விட்டுட்டு பிறகு ஒரு பிரட்டி விட்டால் சரி. இப்போ நான் திறந்து பார்க்குறேன். திறந்து போட்டுட்டு திருப்பியும் நான் மூடித்தான் விடுறேன். இப்போ நான் வந்து மீனை வந்து திருப்பி விட போகிறேன் மற்ற பக்கத்துக்கு. நாங்கள் நிறைய தண்ணி விட்டு வைக்காத பட்சத்தில் நான் அதை திருப்பி விடுறேன். ஏன்னா மற்ற சைட்டும் கொஞ்சம் அவிஞ்சு வர்றதுக்காக. இப்போ திருப்பி கொஞ்சம் மூடி விட்டுட்டு இப்போ திறந்து பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு. என்னுடைய மகள் வந்து ஓக்கரில் இருக்கிறா, அது இந்த மியூசிக்கும் கேட்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க, அவட குரலும் கேட்குது. இப்போ இன்னும் ஒரு கொஞ்சம் நேரம் விட்டு நாங்கள் திறந்து விட்டு கொஞ்ச நேரம் அஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டால் கறி ரெடி ஆயிடும். இப்போ கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்ற அளவில் இருக்குது எங்களுக்கு. இது குழம்பும் காணும். நாங்கள் ரெண்டு பேர் தான், ரெண்டு பேருக்கு எல்லா கறியும் காணும், இரவுக்கும் காணும். இரவும் மதியத்துக்கும் தான் நான் வைக்கிறது. இரவு புட்டை வச்சு புட்டும் சாப்பிடும். இப்போ கறி ரெடி. அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டால் முடிஞ்சு.